வெயில் காலம் வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம எல்லாருமே வீட்டில் வத்தல் போட்டு வைக்கிறது வழக்கம் தான். Welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மொறுமொறுப்பான கொத்தவரங்காய் வத்தல் எப்படி செய்யறதுன்னு சொல்லிலாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் இந்த கொத்தவரங்காய் வத்தல் செய்கிறதுக்கு 1 கிலோ அளவுக்கு கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். இந்த கொத்தவரங்காவை நல்லா 2 முறை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணலாம் கூடாது, முழுசாகவே அப்படியே வந்து நம்ம வேக வச்சு தான் செய்ய போகிறோம். தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். 1 கிலோவுக்கு வந்து 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதுமானது. தண்ணி நல்லா சூடாக ஆரம்பித்த உடனே அப்படியே நம்ம கொத்தவரங்காயை அதில் சேர்த்துற வேண்டியதான். கடையில் வந்து ஒரு சின்ன பேக்கெட்டே பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் 70 ரூபாய் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக 1 கிலோ கொத்தவரங்காய் வாங்கி வீட்டில் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வருஷம் முழுக்க நம்ம யூஸ் பண்ணலாம். கொத்தவரங்காய் தண்ணியில் சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ 1 கிலோவுக்கு வந்து 50 கிராம் அளவு உப்பு கரெக்டாக இருக்கும். ஏன் உப்பு இந்த அளவு சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணுறதுனால இந்த அளவு கரெக்டானதாக இருக்கும். இப்போ இதை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்படியே மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் அதோட டைம் எடுத்துக்கிறோம் வேகிறதுக்கு. நம்ம குக்கரில் வேக வச்சிங்க அப்படின்னா 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும், ஏன்னா எல்லாமே ஈவனாக வேகணும் இல்லையா? அதனால் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு அப்புறமா நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தவரங்காய் நமக்கு தேவையான பதத்தில் வெந்துருச்சு. ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இப்போ பார்த்தா தெரியும், இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ நம்ம இதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு நம்ம எடுத்து வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். 2 நாள் நல்ல வெயிலில் இந்த மாதிரி பாயில் வந்து நீங்கள் காய வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து காஞ்சிரும். சில பேர் மொதல் நாள் வந்து நல்லா காய வச்சுட்டு அடுத்த நாள் வந்து இந்த ஏற்கனவே மீதமாக இருக்க தண்ணியிலே திருப்பி போட்டு வச்சுட்டு அப்புறம் காய வைப்பாங்க. ஆனால் நான் ஒரு டைம் தான் வைப்பேன், உப்பு கரெக்டான அளவில் இருக்கும். ஸோ அந்த மீதமாக இருக்க தண்ணி கீழே ஊற்றிடுவேன். இப்போ நல்லா பரவலாக போட்டுடலாம், ஒன்று ஒன்று நெருக்கமாக இல்லாமல். இப்போ வெயிலில் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். 2 நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் நல்லா காஞ்சு வறுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் வத்தலை எண்ணெயில் வறுக்கிறப்போ ஒரு வாசனை வரும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லா விதமான சாதத்துக்குமே நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். பழைய சாதத்துக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல மொறுமொறுப்பான நம்மளுடைய கொத்தவரங்காய் வத்தல் ரெடி ஆயிடுச்சு. இப்படி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா 6 மாதம் இல்லை 1 வருஷம் ஆனாலும் வத்தல் கெடாமல் அப்படியே இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்தா கொத்தவரங்காய் வத்தல் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி வத்தல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறொரு வீடியோட சந்திக்கிறேன். Thank you.